நான் ஈட்டி இருந்தா நான் குத்திருப்பேன். கொண்டு விடுவோம்னு தான் எனக்கு ஒரே குறி.
மக்களே பார்த்தீங்களா, மிக அழகான பாம்பு.
யோ பின்னாடியே வருதியா? யோ என்னையா இது? யோ வித்த காட்டிட்டு இருக்க.
ம், ஓகே.
போடா போ.
தலைவன் பயங்கர கில்லாடி.
யோ என்னையா வித்த காட்டிட்டு இருக்க?
ஆ, என்ன இந்த அளவுக்கு கோபமாக இருக்கீங்க? அந்த அளவுக்கு உங்களை டென்ஷன் படுத்தினாங்க, அந்த அளவுக்குலாம் டென்ஷன் படுத்தலையே உங்களை.
இல்லை, ஒண்ணுமே பண்ணல.
அதானே. சரி சரி சரி, சாக்குக்குள்ளே போறீங்களா?
குடா புள்ளன்னா அடிச்சிருப்பான். குடா புள்ள அடிக்க முடியல.
வாங்க போவோம்.
பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல இருக்கிறியாங்க. பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஆ,
நம்மனா நேரம் சீறி மேலே விழுந்து
நல்லா பக்கத்தில் எடுத்துங்க மச்சான், வீடியோ அனுப்பிச்சி விட்ருங்க.
சீறி விழுந்துடும்.
ம், தலைவா போமா. இனி இங்கே அவ்வளோதானா? நீங்கள் வாடகை கொடுக்கலையாம், அதனால் உங்களை கொண்டு போக சொல்லிட்டாங்க. நீங்கள் அப்பப்போ வாடகை கொடுத்துட்டு இங்கே இருந்திருக்கலாம். சும்மா வாடகை கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் உள்ள பொருட்களுக்கெல்லாம் சேதாரம் பண்ணியிருக்கிய. ஆ
இப்போ கூட இந்த கடைசி வேலைக்கு கூட கோழி கொண்டு விட்டுட்டு வந்தேன். இது ஏன் நம்ம கண்ணில் தண்டுப்படுது?
பார்த்தீங்களா? ஆ, இவ்வளவு கோழியெல்லாம் கொண்டாந்து விட்டுருக்காங்க, நீங்கள் அதை கோழியே போட்டு தள்ளியிருக்கீங்க.
ஏ ஆ
ஆ, இதெல்லாம் நல்லதா உங்களுக்கு? உங்கள் பேருக்கு தகுந்த அது போல் நடந்துக்குங்க. சரி
படுத்துருச்சியா?
உள்ள போங்க.
வாங்க, உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வந்துருங்க.
ஆ வருது வருது.
போகாத போகாத, அவ்வளோ சீக்கிரம் போகாத.
செங்கற்களுக்குள்ள ஓட்டை இருக்கு.
விளக்குற மாதிரி விட்டுருவாங்க.
செங்கற்களுக்குள்ள ஓட்டை.
அது கூட உள்ள தூக்கி போட்டு விடுங்க.
ஆ போங்க, சாக்குக்குள்ளே போங்க. நீங்கள் கோவக்காரன்னு எல்லாருக்குமே தெரியும்.
சாக்குல வந்து உள்ள
ஆ
இங்கர்ரா
சரி.
பாம்புடா.